நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் உலக சுற்றுலா வரைபடத்தில் இடம்பெற்றுள்ள மாவட்டமாகும். மாவட்டத்திற்கு அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். குறிப்பாக உதகையில் உள்ள அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம், தொட்டபெட்டா சிகரம், மேலும் பைக்காரா படகு இல்லம், ஷூட்டிங் மட்டம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று புத்தாண்டு விடுமுறை என்பதால் கேரளா, கர்நாடகா உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக உதகையில் குவிந்துள்ளனர். குறிப்பாக உதகை அரசு தாவரவியல் பூங்கா, நூற்றாண்டு ரோஜா பூங்கா, வானத்தை தொடும் உயரமான பைன் பாரஸ்ட் மரங்கள், இயற்கை காட்சிகள் நிறைந்த ஷூட்டிங் மட்டம் போன்ற இயற்கை நிறைந்த சுற்றுலா மையங்களுக்கு சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. இதேபோல் முக்கூறுத்தி தேசிய பூங்கா அடிவாரத்தில் இயற்கை காட்சிகளுக்கு நடுவே அமைந்துள்ள பைக்காரா படகு இல்லத்தில் குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாக மோட்டார் படகு, அதிவிரைவு படகு சவாரி செய்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து செல்கின்றனர். இன்றுடன் அரையாண்டு விடுமுறை முடிவடைந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதால் இன்று மதியத்திற்கு மேல் உதகையில் சுற்றுலா பயணிகள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் உதகையில் கூட்டம் சற்று குறைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.